Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வடமாகாண கடத்தொழிலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் அரசினால் கொண்டுவரப்படவுள்ள மீன்பிடி சட்டத்திருத்த வரைவு சம்பந்தமாக வடக்கின் பாராளுமன்ற உறுப்பினர்களது ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கேட்டறியும் கலந்துரையாடல் யாழில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இன்று இடம்பெற்றது. வடமாகாண கடத்தொழிலாளர் இணையம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது பத்து கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. வடமாகாணத்தின் நான்கு மாவட்ட மீனவ பிரதிநிதிகளும் தமது மாவட்ட சார்ந்த பிரச்சினைகளை முன்வைத்தனர். தொடர்ச்சியாக தமது பிரச்சினைகளை தமது சார்பில் பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்ற கோரிக்கையும் மீனவ பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான சி சிறிதரன் மற்றும் கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் எம் ஏ சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், அங்கஜன் ராமநாதன் சார்பில் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
அதிலே மன்னார் தீவு பகுதி மன்னார் தீவு பகுதியிலே எழுபதனாயிரம் மக்கள் இருக்கின்றார்கள். இதில் ஐம்பது வீதம் ஐம்பது வீதம் மீன்பிடியிலேயும் விவசாயத்திலேயும் பங்கு பெற்றுகின்றார்கள். இந்த வகையிலே மன்னார் மாவட்டத்தின் மீனவர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கின்றது என்றால், ஏற்கனவே நாங்கள் போர்க்காலத்தில் இருந்த சுதந்திரத்தையும் அபிவிருத்தியையும் விடுத்து நிம்மதியாக வாழ இயலாத நிலைமைதான் இன்று மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்றது. இந்த வகையிலே அண்மை காலங்களில் முதலாவதாக காற்றாலை மின்சாரம். இந்த காற்றாலை மின்சாரம் ஆரம்பத்திலே ஏடிபி ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உதவியுடன் முப்பது காற்றாலை மின்சார்கள் மின்சாரம் அமைத்தார்கள். இதில் உண்மையிலேயே மன்னார் மாவட்ட மீனவர்களுக்கு இதனால் எவ்வளவு பாதிப்பு வரும் என்று உண்மையிலேயே தெரியாது. ஆனால் அங்கே சொ ஆசிய அபிவிருத்தி வங்கி பொறுப்பாளர், இலங்கையின் பொறுப்பாளர் உயர் அதிகாரிகள் வந்து சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால் இதனால் பாதிப்பு இல்லை என்று. ஆனால் இப்பொழுது அண்மை காலமாக ஒரு நாலஞ்சு வருடங்களாக சாதாரண கரவலை சிறு தொழில்களுக்கு மீன்பிடி என்பது முற்றாக த நிப்பாட்டப்பட்டுள்ளது. மீன் படுவதே இல்லை. அதனால் காற்றாலை மின்சாரத்தின் அந்த சுழற்சியான சத்தம் உண்டு. ஓடைகள் இருபத்தி ஆறு ஓடைகள் இயற்கையாகவே இருந்த ஓடைகள் அடைக்கப்பட்டு இந்த அடைக்கப்பட்ட ஓடைகளால் ரெண்டு வருடங்களுக்கு முன்பு, மூன்று வருடங்களுக்கு முன்பு பெரும் வெள்ளம் ஏற்பட்டு மன்னார் தீவில் உள்ள ப கன குடும்பங்கள் இடம்பெயர்ந்த நிலைமை அங்கு காணப்பட்டது. அதுதான் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே அடுத்ததாக அதானி குழுமத்துக்கு மக்களின்ற ஆலோசனை கூட கேட்கப்படாத நிலைமையில் இன்றைக்கு ஐம்பத்தி ஆறு காற்றாலை மின்சாரம் மீண்டும் கொடுப்பதற்கு ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். அந்த வேலைகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களின் எதிர்ப்பின் மத்தியிலும் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அப்படி இருந்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே காற்றாலை மின்சாரத்துக்கு எந்த வகையிலேயும் நாங்கள் எதிர்ப்பல்ல. ஆனால் இந்த மன்னார் தீவு என்பது நூற்றி முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் எழுபதனாயிரம் மக்களையும் கொண்ட நாலு நாலு கிலோமீட்டர் நீளம் அகலமும் முப்பத்தி ரெண்டு நீளம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமும் கொண்ட இந்த தீவானது கடல் பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து அறுபது வீதம் அந்த கடல் மட்ட நிலப்பரப்பை கொண்டது. இந்த நாற்பது வீதத்தில் தான் நாற்பது வீத அந்த புட்டி பகுதியில் மட்டும்தான் இந்த மக்கள் இருக்கின்றார்கள். இதிலேயும் இந்த காற்றாலை மின்சாரத்தை அதை நான் படம் கொண்டிருக்கின்றேன். அவர்கள் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அந்த பகுதியை எடுத்துக்கொண்டால் இந்த மக்கள் வாழுகின்ற பகுதிகள் தான் கூடுதலாக இருக்கின்றது. இந்த காற்றாலை மின்சாரத்தை போட்டார்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த பகுதிக்குள் மக்கள் சீவிக்கவே முடியாது. முதலாவது சத்தம், ரெண்டாவது அந்த ஓடைகளை அடைத்து மீன்பாடு இல்லை, மூன்றாவது அந்த அடிமட்டத்தில் போகின்ற அந்த குழாய்கள் தொண்ணூறு அடிக்கு கீழே அவர்கள் அந்த அடித்தளம் போடுகின்றார்கள். அந்த அடித்தளம் போடுகின்ற பகுதி புவியியல் பேராசிரியர் யாழ்ப்பா யாழ் பல்கலைக்கழகம் பிரதீபராஜ் அவர் சொல்லியிருக்கின்றார்கள், அந்த பகுதியில் போடும்போது அந்த நிலமட்டங்கள் சிதைவடைந்து உப்பு நீர் வெளியேறுகின்ற நிலைமை தான் அங்கே இருக்கும். கிட்டத்தட்ட தனுஷ்கோடியில் அறுபத்தி நாலாம் ஆண்டு புயலுக்கு எப்படி அந்த பகுதி அழிஞ்சதோ அதே போல் இந்த மன்னார் தீவு அழியும் என்ற ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. ரெண்டாவது இல்மனை. இந்த இல்மனைட் மண் அகழ்வு என்று சொல்லி அண்டு ஆய்வுக்குட்படுத்தி நாலாயிரம் துளைகள் போட்டிருக்கின்றார்கள். இந்த நாலாயிரம் துளைகளிலே இப்போ இல்மனைட்டுக்கு கொள்வனவு எடுப்பதற்கு கொண்ட்ராக்ட் கொடுத்திருக்கின்றார்கள், ஒப்பந்தம் கொடுத்திருக்கின்றார்கள் மூன்று கம்பெனிகளுக்கு. அதில் ஒரு கம்பெனி இந்த இல்மனைட் காற்றாலை மின்சாரம் அதானி குரூப்புக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அங்கு என்ன நடக்குது என்று சொன்னால், உண்மையிலேயே அந்த இல்மனைட் மண் எடுப்பதற்காக அதானி நிறுவனம் பல ஏக்கர் காணிகளை எங்களோட மக்களிடமிருந்தே கொள்வனவு செய்திருக்கின்றார்கள். அதுபோக அதுபோக அரச சுவீகரிப்பு என்று சொல்லி என்று பல நிலப்பரப்புகள் உறுதியுள்ள தனியார் காணிகளிடமிருந்து அறவிடப்படுகின்றது. இது கேட்கும்போது, அதில் குரல் எடுக்கும்போது அந்த மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், மிரட்டப்படுகின்றார்கள். இந்த விடயங்களை கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். இது சம்பந்தமாக பாரா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாங்கள் கேஸ் பேசும்போது எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் மஸ்தான் அவர்கள், ஏனைய ஐந்து பிரதிநிதிகள் மன்னார் மாவட்டத்திற்கு, இந்த ஆறு பிரதிநிதிகளும் சொன்ன விடயம் என்று சொன்னால், நாங்கள் இது விடயமாக ஜனாதிபதியுடன் கதைத்து இதற்குரிய முடிவு எடுப்போம் என்று சொல்லி வேண்டும். இவ்வளவு பாதிப்புகளை நாங்கள் சொல்லியும் அவர்கள் இதுவரைக்கும் ஜனாதிபதியுடன் கதைக்காதது பெரும் மனஸ்தாபமாக இருக்கின்றது. இவர்கள் எந்த வகையிலே எங்கள் எங்களுடைய எங்களுடைய வாக்கை பெற்று சட்டம் இயற்றக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு பாராளுமன்றத்திலும் கபினட்டிலும் போகும்போது, இந்த பிரச்சனை போகும்போது அனுமதி கொடுக்கின்ற அளவுக்கு போகும்போது அனுமதி கொடுக்க கொடுக்கின்ற அளவுக்கு போகும்போது அங்கே மௌனமாக இருக்கின்றார்கள். என்ன நடக்குதுன்னு தெரியலை. வவுனியாவில் ஜனாதிபதி வந்தார், காற்றாலை மின்சாரத்தை பற்றி சொன்னார். ஆனால் ஒரு வார்த்தை கூட எங்களோட எம்பிமாரோ அல்லது இணைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரோ கதைக்க இல்லை. மாவட்ட அபி அபிவிருத்தி குழு அடுத்த முறை நடந்தது கேட்டதுக்கு அடுத்த முறை கதைக்கிறோம்னு சொல்லி இதுவரைக்கும் கதைக்கல. எங்களோட மாவட்டம் இந்த இல்மனைட் மண் எடுத்தா எடுத்தார்களாக இருந்தால் இந்த தீவு பகுதி உண்மையிலேயே நீருக்குள் போகும் என்று டைட்டானியம் ஆய்வு நிறுவனம், ஆஸ்திரேலியாவை கொண்ட டைட்டானியம் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்குதுன்னு சொன்னால், இந்த இல்மனைட் மண் எடுத்தார்களாக இருந்தால் இந்த மன்னார் தீவு தாழும், இருபது வருஷத்தில் தாழும். அப்படி இருந்தும் கூட இவர்கள் சுற்றுச்சூழல் அறிக்கைகள் கூட ஒழுங்குபடுத்தாமல் அந்த சுற்றுச்சூழல் அறிக்கையிலே கூட இந்த பனையை நம்பி இருக்கின்ற எங்கள பெண்கள், வாழ்வாதாரத்தை இருக்க கொண்டிருக்கின்ற அந்த பெண்கள் நிறைய பேர் பாதிக்கப்படு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே போடப்பட்ட காற்றாலை முப்பது காற்றாலை மின்சாரத்தினால் பல ஆயிரக்கணக்கான பனைகள் வெட்டப்பட்டு வடலிகள் வெட்டப்பட்டிருந்தது. இப்போது பத்தாயிரம் பனைகள் வெட்டுவதற்கான அதானியை கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற காற்றாலை மின்சாரத்துக்குரிய அந்த பனைகள் வெட்ட வெட்டப்படுவதற்கு சுற்றுச்சூழல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பத்தாயிரம் பனைகள் ஒரு பனை வளர்கிறதுக்கு இருபது வருஷம் செல்லும். இந்த பத்தாயிரம் பனையை வெட்டினாங்களா இருந்தால் அங்கே இருக்கிற வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கின்ற பெண்கள் சமூக சமூகம் நிச்சயமாக பாதிக்கப்படும். அதுபோக இந்த மன்னார் மாவட்டத்திலே மூவாயிரத்தி எண்ணூறு மீன்பிடி படகுகள் இருக்கின்றது. இந்த மீன்பிடி படகுகள் கடந்த ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்பு இந்த இறால், நண்டு, கனவா, அட்டை, வாவல், கொடுவா, கிளைக்கன் இது இது போன்ற வருமானங்களினால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் மாதம் ஏற்றுமதி வருமானம் மட்டும் இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்க கொடுத்திருக்கின்றது. ஆனால் அபிவிருத்தி என்ற போர்வையிலே மன்னார் மாவட்டத்துக்கு இதுவரைக்கும் எந்த அளவுக்கு செய்திருக்கிறார்கள் என்றால் வெறும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் வெறும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும். குறிப்பாக இந்த இந்த வருடத்துக்குரிய விடயத்தை சொல்கின்றேன். அமைச்சர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடற்தொழில் அமைச்சர் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கினார். இன்னும் அந்த அந்த காசு வந்து சேரவில்லை. பத்து கோடி, வெறும் பத்து கோடி இந்த காசு இன்னும் வந்து சேரவில்லை. ஆனால் அது எந்த அளவுக்கு செயற்படுத்தப்படுகின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்து மீனவ சங்கங்களுக்கும் தெரியாது, சமாசத்துக்கும் தெரியாது, கிராமிய அமைப்பு அமைப்புகளுக்கு கூட தெரியாது. மேலிடத்திலே இருந்து வந்து அவர்கள் எடுக்கின்றார்கள். அவர்கள் வாட்டிலே அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் இந்த பேப்பர் நியூஸ் அந்த நியூஸில் கேட்ட அப்புறம் தான் தெரிகின்றது. போன கிழமை அந்த விடயமாக வந்தது. மூன்றாவது விடயம் இந்த இறால் பண்ணை, அட்டைப்பண்ணை. மன்னார் மாவட்டத்திலே உண்மையிலே மீன்பிடி வளம் நிறைந்த ஒரு பகுதி. ஏற்றுமதியிலே மீன்பிடியிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாவை கொடுத்திருக்கின்ற இந்த மன்னார் மாவட்டம் கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னுக்கு இந்த மண்ணெண்ணெய் விலை ஏற்றத்தினால் கிட்டத்தட்ட அரைவாசி படகு போகிறதில்லை. எண்பத்தி ஆறு ரூபா மண்ணெண்ணெயாக இருந்தது. இப்போ இன்றைக்கு இருநூற்றி சொச்சம் மண் ம விலையாக போகின்றது. ஆகவே அரைவாசி போட் போவதில்லை.
இந்த வகையிலே பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைமையான நிலைமையாக போய்க்கின்றிருக்கின்ற இந்த மன்னார் மாவட்டத்திலே புதிதாக இறால் பண்ணை, அட்டை பண்ணை இந்த மீனவர்களுக்கு எந்த மக்களிடம் கேட்டார்கள்? எந்த சங்கத்திடம் கேட்டார்கள்? பெரிய பெரிய கொம்பனிகளை கொண்டு வந்து ஏற்கனவே ஒரு விடத்தீவில் ஒரு இறால் பண்ணை ஒன்று இருக்கின்றது. அந்த இறால் பண்ணையாலே அந்த விடப்பட்ட மீன்கள் தண்ணீர் நீர் கழிவு நீரினால் பல லட்சம் ரூபா பெறுமதியான மீன்கள் பாதிக்கப்பட்டு இறந்து கிடந்தன. இது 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 சம்பந்தமாக சகல தரப்பினருக்கும் கடத்தொழில் அமைச்சருக்கும் ஏனைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் மஸ்தான் கௌரவ மஸ்தான் அவர்களுக்கும் எங்களோட சகல எம்பிமாருக்கும் நாங்கள் அறிவித்தும் எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஒரு தடவை மா கடத்தொழில் அமைச்சரை சந்தித்து கதைக்கும் போது அவர் அவர் நேரவே சொல்கிறார் என்று சொன்னால், பேர் சொல்ல விரும்பவில்லை, கூட்டமைப்பு ரெண்டு எம்பிமார் அதே பிரச்சனை இல்லை, அதை நடத்த நடத்தலாம்னு சொல்லின்னு சொல்ல வேண்டும். எங்கே போகுது எங்கட எங்கட சமூகம், எங்கட எங்கள் மீனவர்கள்? நாங்கள் உழைத்து கொடுக்கின்ற ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா மன்னார் மாவட்டம் வடபகுதியில் அதை விட கூட. ஆனால் எங்கள்கிட்ட ஓட்ட வேண்டி சட்டம் இயற்றுகின்றவர்கள் எங்களுக்கு எதிரான அழிவு பாதைக்கு கொண்டு வருகின்ற இந்த அபிவிருத்தி திட்டங்களை நிறைவே கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்கின்ற இவர்களை நினைத்து நாங்கள் வேதனைப்படுகின்றோம். இதே போல் எருக்கலம்பட்டியில் இறால் பண்ணை, அங்கே இருக்கின்ற மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கழிவு நீரில் உடல்நல குறைவு, அந்த நீரினால் பாதிக்கப்பட்ட உடல்நல குறைவாக்களும் அங்கே இருக்கின்றார்கள். அடுத்தது பேசாலை இறால் பண்ணை. இது எந்த மீனவருக்கு லாபம்? பெரிய பெரிய முதலாளிமார் உழைப்பதற்காக மற்ற நாடுகள், இந்தியாவோ சைனாவோ போன்ற நாடுகள் உழைப்பதற்காக எங்களோட வளங்களை சுரண்டுகின்ற நிலைமை தான் இருக்கின்றது. இன்னும் ஐந்து வருடங்களில் குறிப்பாக நான் சொல்ல சொல் இந்த இடத்துல வச்சு சொல்லுகின்றேன், இந்த அட்டப்பண்ணைகள் இந்த இறால் பண்ணைகள் செயற்கையாக போடுகின்ற அந்த அபிவிருத்தி திட்டங்களினால் இந்த மன்னார் மாவட்டம் உட்பட இந்த வடபகுதி அழியும், மீன் மீன் உற்பத்தி இருக்கின்ற இருக்காது என்பதனை ஆய்வு ரீதியிலே நீங்கள் க அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நாரா நாரா இருக்கின்றது. இதுவரைக்கும் மன்னார் மாவட்டத்தில் ஆய்வு செய்யப்படவில்லை, இந்த கடலை பற்றி ஆய்வு செய்யப்படவில்லை. இந்திய ட்ரோலர் ஒரு பக்கத்தால் ப பல காய்ச்சிருக்கிறாங்க. இந்திய ட்ரோலர் ஒரு பக்கத்தால் பவளப்பாறைகள் வளங்களையெல்லாம் அள்ளிக்கிண்டு போகுது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முப்பதினாயிரம் கோடி ரூபா அவங்க கொண்டு போகின்றார்கள். உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன், ரெண்டு மாதத்துக்கு முன்பு தார்வாட்டிலே ரெண்டு போட் இந்தியன் ட்ரோலர் பிடிபட்டது. அதிலே ஒரு போட்டுக்கு மட்டும் ஒரு கோடி ரூபா வருமானம்.
அஞ்சூறு கிலோ ஐயாயிரம் கிலோ பூவா திருக்கை, பல்வாடி திருக்கை, அதுபோக ஐயாயிரம் கிலோ இந்த பெரிய பெரிய மீன்களின் குஞ்சுகள். அப்போ இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து இந்த மன்னார் மாவட்டத்தை இந்த விடயங்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி என்று நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கூட்டி கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் மறைச்சி கட்டி இந்த மன்னார் மாவட்டத்தின் பகுதி மறைச்சிக்கட்டியிலிருந்து வெள்ளாங்குளம் வரைக்கும் இப்போ இந்த பகுதியிலே கடலரிப்பு நிறைய ஏற்பட்டு இருக்கின்றது. போன கிழமை கூட வங்காளை பகுதியிலே கடலரிப்பு வந்து தண்ணி உள்ளே வந்துட்டு, அதே நேரத்தில் கொண்டச்சி குடாவில் ஒரு நேவி பாயிண்ட் கூட அள்ளுப்பட்டு போயிட்டுது. அப்போ இதுகளே கவனிக்காத ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ இல்லது எங்களோட சமூகத்தில் இருக்கிற விழிப்புணர்வாளர்களோ செய்யலை என்று சொன்னால் நாங்கள் அழிந்து போகிறத விட வேறு ஒன்றும் நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த பகுதியில் பாருங்கள், இஞ்சால பக்கம் கொழும்பு களுத்துறை காலி பக்கம் கல் போட்டிருக்கிறாங்க. இருபது அடிக்கு கீழே தான் கட கடல் நிற்கிது. ஆனால் எங்களோட பகுதியில் இந்த மட்டத்துக்கு தான் நிற்கின்றது கடல். கடல் மட்டத்தோட மண் நிற்கின்றது. என்ன நடக்கும்னு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த விடயங்களை நாங்கள் சொல்லி இதனை பாராளுமன்றத்தில் கண்டிப்பாக கதைக்க வேணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். என்று சொன்னால் எங்களோட குரல், குறிப்பாக மன்னார் மாவட்டத்தின் குரல் எங்கும் ஒலிப்பதில்லை, கேட்பதில்லை என்ற ஒரு நிலைமை தான் அங்கே இருக்கின்றது, மக்களிடம் இருக்கின்றது. இந்த விடயத்தை எங்கள் நாங்கள் தாண்டு போகாமல் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து இல்மினேட்மெண்ட் காற்றாலை மின்சாரம் சம்பந்தமாக முழு விவரங்களும் எங்களிடம் எங்களிடம் இருக்கின்றது. பல பேருக்கு அனுப்பி இருக்கின்றோம். அது சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு முடிவை எடுப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
இன்றைய நிகழ்வானது நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்ற அல்லது ஒரு பேசுபொருளாக அழியாத கல்வெட்டாக இருக்கின்ற இந்த வடக்கு கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கிய பிரச்சனையாக இந்த இந்திய இழுவைப்படகு மற்றும் உள்ளூர் இழுவைப்படகுகள் சட்டவிரோத தொழில்கள் இதை எப்படி தடுப்பது, நாங்கள் எடுக்கின்ற முயற்சியை கைவிடாமல் ஏறத்தாழ இருபத்தோரு வருடமாக ஆரம்ப காலத்திலே முதலாவது நான் அறிந்து திருநெல்வேலியிலே இந்திய தூதரகம் இருந்தபோது அப்பொழுது மகாலிங்கம் ஐயா இருந்தார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதலாவது போராட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். இன்று இருபத்தொரு வருடமாக இந்திய இழுவைப்படகு இழுவமடி தொழில் என்ற ஒரு பேசுபொருள் கல்வெட்டாக மாறியிருக்கிறது, அழியாத ஒரு சொல்லாக மாறியிருக்கிறது. இன்று எங்களுடைய வரலாற்றிலே பதினஞ்சு வருஷமாக அந்த இன அழிப்பு இன அழிப்பு சொல்லிக்கொண்டு வருகின்றோம். அந்த வார்த்தை மாறவில்லை. இப்பவும் அந்த இன அழிப்பு அந்த வார்த்தையிலிருந்து நாங்கள் தாண்டவும் இல்லை, மேலே போகக்கூடிய சிந்தனை வரையில்லை. அந்த ஒரு தலையங்கத்தை வச்சு கொண்டு தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கோம். அதே போலத்தான் நாங்களும் இந்த இந்திய எழுவப்படவோடு மாரடித்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு எல்லாருக்கும் தெரிந்த விடயம். தமிழாக பிறந்த எங்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு சாபக்கேடாக இருக்கின்ற காரணத்தாலே அடிக்கடி எங்களோட உபதலைவர் சொல்வார், நாங்கள் ஒரு கடல் அனாதைகள் என்று சொல்லி. அனாதைகளாக விடப்பட்ட இந்த கடத்தல் சமூகம் விடாமுயற்சியாக இந்த நாட்டிலே இருக்கிற நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் இங்கே தான் வாழ வேண்டும், வாழ்வதற்கு உயிர் இருக்க வேண்டும் என்ற வகையிலே எங்கள் தொழிலுக்காக எங்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். எப்படித்தான் நாங்கள் இதை அரசாங்கத்தை சொன்னாலும் அது செவங்கால் ஒரு சங்காகத்தான் மாறிக்கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இந்த கருப்பொருளை, இந்த தலையங்கத்தை முக்கியமாக கொண்டு போக வேண்டிய ஒரு இடம் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தை கொண்டு செல்வதற்கான எங்களுடைய ஊடகம் அல்லது எங்களுடைய பாலமாக அமைகின்றவர்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நாங்கள் எப்படி தெரு தெருவாக அலைந்தா என்ன, தீ குளித்தா என்ன, அல்லது சாப்பிடாமல் இருந்தாலும் போக வேண்டிய இடம் பாராளுமன்றத்திலே ஒரு பேசுபொருளாக்க வேண்டும். அதை செய்ய வேண்டியவர்கள் எங்களுக்கு அன்புக்குரிய எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த வகையிலே இன்று அவர்களிடம் அழைப்பை விட்டு கர்சனையாக இன்று வந்திருக்கின்றார்கள். இக்கட்டான காலநிலை, பல பிரச்சனைகள். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அவர்களுக்கு நேரம் இல்லை. இருபத்தி நாலாம் தேதி என்று சொல்லி சொன்னால் நேற்றைக்கு தையிட்டி என்ன ஓ விகாரை பிரச்சனை, அந்த இதோடு அவைக்கு நேரம் இல்லை. இன்றைக்கு அந்த தேதியை நாங்கள் குறித்து இருபத்தஞ்சாம் தேதி ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதுவும் இன்றைக்கு ஒரு நடுவலாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்ததால் பாதி பேரை பிடுங்கி கொண்டு போட்டார். அதனால் முழுமையாக எல்லாரும் எங்களுக்கு எடுக்க முடியலை. ஆனால் நாங்கள் அவர்களை அழைப்பு விட்ட பொழுது எல்லோரும் கரிசனையாக கண்டிப்பாக நாங்கள் பக்கம் நிற்கிறோம், வருவோம்னு சொன்னார்கள். இன்று ஒரு எங்களுக்கு துப்பாக்கிய நிலை, சிலர் வரவில்லை, அவற்றை பிரதிநிதிகள் வந்திருக்கின்றார்கள். மிகவும் மகிழ்ச்சி. தொடர்ந்தும் நாங்கள் எங்களுக்கு தொடர்ச்சியாகவே அரசாங்கத்தினால் திட்டமிட்டு இந்த மீனவர்களுக்கான இடர்பாடுகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் எங்களுக்கு அறிவிக்கட்டிய வரையிலே நாங்கள் அறிந்த அறிந்தவற்றிலே இந்த மீன்பிடி தொழிலை இல்லாதொழிப்பது ஆன ஒரு நோக்கமாகவே அரசாங்கம் செயல் திட்டங்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது புதிய மீன்பிடி சட்ட வரைவு ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த சட்ட வரைவானது பல வடிவங்களிலே எங்களுக்கு முன்னே வந்துட்டது. ஆரம்பத்திலே வந்த சட்ட வரைவு ஒரு பதினெட்டு பேரை வைத்து டக்ளஸ் வாழ்ந்த அவர்கள் மீனவர் அனைவரிடம் கருத்து கேட்டுவிட்டேன் என்று சொல்லி ஒரு பறைசாற்றி விட்டு அதை கொண்டு போனார். நாங்கள் பல பேரும் எதிர்ப்பை தெரிவித்து அது ரெண்டாவதாக மன்னாருக்கு வந்தது. அந்த எதிர்ப்பின் மத்தியில் மன்னாருக்கு வந்த பொழுது அங்கே சில திருத்தங்களோடு அங்கே போனது. திரும்பவும் நாங்கள் விடவில்லை. முழுமையாக நிராகரி நிராகரிக்கிறதாக எங்களுடைய இணையமும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கமும் இணைந்து இந்த சட்டத்திலே பல பாரதூரமான மீனவருக்கு ஏற்காத இந்த நாட்டுக்கு ஒவ்வாத சட்டங்கள் வருகிறது. அதனால் இதை நிராகரிக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பல இடங்களில் சொல்லி வந்த காரணத்தினால் அது திரும்ப யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஞானம் ஸ்கூலுக்கு வந்தது. அந்த நேரத்திலே பார்க்கும்பொழுது அதிகிலும் சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு எங்களை திருப்திப்படுத்துவதன் நோக்கமாக இங்கே சொல்லப்பட்டது. அதில் நாங்கள் பல ஓட்டைகள் பல பிரச்சனைகளை எடுத்து கூறினோம். அங்கே வந்த வளவாளர் தவராஸ் அவர்கள் சொன்னார், நீங்கள் சொன்ன விஷயங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், இதையும் போட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் இது பாராளுமன்றத்துக்கு வரும். வந்தால் நீங்கள் சொன்னது வரவில்லை என்றால் திரும்பி நீங்கள் வழக்கு போடலாம். அப்பொழுது நாங்கள் அங்கே இருக்கையில் சில கருத்து பரிமாற்றம் சொன்னோம். இந்த மூன்றிலே எதை கொண்டு போக போகிறார்கள்ன்றது எங்களுக்கு தெரியாது. ஒரு நாடகம் மீனவர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது, நாங்களெல்லாம் ஒப்புதல் எங்களோட முகத்தையும் காட்டுங்க. ஆனால் எதை கொண்டு போய் காட்ட போகணும்னு தெரியாது. ஆனால் அங்கே வந்த அந்த மீனவர் சட்டம் முக்கியமாக மீனவர் வரவிலக்கடை இல்லாமல் பண்ணியிருக்குது. ரெண்டாவது, வெளிநாட்டு மீனவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குறது இது இது சம்பந்தமாக செயலாளர் விரிவாக சொல்லுவார். வெளிநாட்டவர்களுக்கு இங்கே இடம் கொடுக்கிறதான ஒரு துணி அங்கே காட்டப்படுகிறது. தொடர்ந்து எதிர்த்து வருகின்ற இந்த வளங்களை அளிக்கின்ற, வாழ்வாதாரத்தை சீரழிக்கின்ற, மீன் பெருக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கின்ற இந்த இழுவமடி தொழிலை எதிர்த்து வருகின்றோம். அந்த தொழிலை இல்லை இல்லை என்ற மாதிரி முதல் சொல்லி பின்னாலே திணைக்கள அதிகாரி நிபந்தனையோட செய்யலாம் என்ற மாதிரி இங்கு கொண்டு வரார்கள். அப்படியான பல மீனவருக்கு ஒவ்வாத மீனவரை அழிவிப்பாதை கட்டி செல்கிற அந்த சரத்துகள் அங்கே உட்புகுத்தப்பட்டிருக்கிறபடியால் இந்த வடமாகாண கடத்தொழிலாம் என்ற வகையிலே நாங்கள் இதை முழுமையாக நிராகரித்திருக்கின்றோம். அவர்கள் நாங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகளை விலத்தி போட்டு அந்த சட்டத்தை எடுப்பார்களாக இருந்தால் தொண்ணூற்றாறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்துக்கு சமமாக அது போகிறது. ஆனபடியால் இந்த சட்ட புதிய சட்டம் எதுக்கு அந்த சட்டத்தை நடத்த சொல்லி கேட்டிருக்கிறோம். ஆனால் அது இப்பொழுது எல்லா இடத்திலும் ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இருந்தும் நாங்கள் எங்களுடைய சரியான ஒரு விளக்கத்தை அறிவதற்கு இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கே அழைத்திருக்கின்றோம். இதற்கு அப்பால் தொடர்ச்சியாக நாங்கள் பாதிக்கப்பட்டு வருகின்ற இந்திய பலகால நாங்கள் பல இன்னல்களை அறி அனுபவிக்கின்றோம். இருந்தவங்களோட தொழில் உடைமைகளை அறுத்துவிட்டு போகிறார்கள். சாப்பாடெல்லாம் பண்ணினாலும் தொழில்களை அறுக்கிறார்கள். அதற்கான இழப்பீடுகளை வராமல் எங்களுக்கு தரவில்லை. இதே போன்று காற்றில் அடிபட்டால் என்ன, சுனாமி இந்த புயலில் அடிபட்டாலும் எங்களுக்கு இந்த இழப்பீடுகள் இந்த மீனவனுக்கு தாரதே இல்லை. அது அங்கே அந்த பாராளுமன்றத்தில் உள்ள அந்த அறிக்கையிலேருந்து எடுத்து போட்டார்கள் ஒரு. அதுக்கு என்ன வழி?
ஞானஸ்கோட்டையில் நடந்த பொழுது நான் உறுதியாக சொன்னேன், எங்களுக்கு இந்த காப்புறுதி தேவையற்ற உண்டு, நீங்கள் கண்டிப்பாக போட முடியும், எங்களை வற்புறுத்தி இதை பதிகிறீர்கள், ஆனால் எங்களுக்கு அது கிடைப்பதில்லை. நாங்கள் முழுமையாக சேர்த்தா இல்லை போட்டு முழுமையாக தாண்டா தான் காப்புறுதி ரெண்டாவது என்னதுக்கு எங்களுக்கு அப்போ தேவையில்லைன்னு இறக்கி சொல்லி அதை எடுத்து விட சொல்லி கேட்டோம். அவர் சொன்னார், கொழும்பில் எல்லாரையும் கூப்பிட்டு கதைக்கிறோம்னு சொல்லி. அதோடு இந்த ஓய்வூதியம்ன்றதை இப்போ பேசி கொண்டிருக்கிறாங்கன்னு எங்களுக்கு ஆசையாக கேட்குறோம். அதால் எங்களுக்கு பலன் இல்லை. ஆனால் முறையாதுகளை எல்லாத்தையும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிவிட்டால் நாங்கள் முயற்சி எடுக்க மாட்டோம், கேட்க மாட்டோம். ஆனால் தாரோம்னு சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிற விடயத்துக்கு எப்படி அதை நாங்கள் பெறலாம் என்ற ஆலோசனை நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட வைக்கிறோம். இதே போன்று இந்த இந்திய இலவ படகு இப்போ வரப்போகுது. அறுபது நாள் எங்களோட மக்கள் ஓரளவு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். வர பதினஞ்சாம் தேதி வருவார்கள், பெரிய படையெடுப்போடு வருவார்கள். அந்த படையெடுப்போடு வந்த படகுகளை தடுப்பது எப்படி என்ற ஒரு பயத்தில் இருக்கின்றோம். அது ஒரு புறம் இருக்க, இங்கே அமைச்சர் பிடிக்கிற படகுகளை ஏலம் போட போகிறாராம். ஏலம் போட்ட படகை அந்த படகு கொண்டு என்ன செய்ய போகிறோம்ன்றது அமைச்சருக்கே தெரியாது. அவர் இடிக்க உதைக்கன்னு கொடுத்த படகுகள்லாம் தாண்டு போச்சு. இந்த படகுகளை ஏலம் போட்டு நாங்கள் வேண்டி என்ன செய்கிறது? அப்படியான சூழலை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம். நாங்கள் இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி? எங்களுக்கு தெரியாத வழிகள் பாராளுமன்ற அனுபவத்தோடு இருக்கிறவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அதை அந்த வழியை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கின்றோம். அடுத்து நாங்கள் எந்த பிரச்சனைகளை எடுத்து சென்றாலும் இதுவரை காலமும் தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டங்களை மழுங்கடித்து முறியடித்து வந்த கடத்தொழில் அமைச்சர் இன்று இழிவப்படகுக்காக, அதாவது இந்திய இழுவப்படகு மட்டும் ஆக ஏதோ முட்டி மோதிக்கொண்டிருக்கிறார், ஆக்களை தூண்டிவிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த நாடகமும் எங்களுக்கு ஒரு இடர்பாடாக அல்லது ஒரு தேவையற்ற ஒரு விஷயமாகவும் எங்களோட போராட்டத்தின் வலுவை குறைப்பதற்கான வேடிக்கையான விடயத்தை அவர் செய்கிறார். ஆனால் முறையில் எங்களுடைய இந்த இருபத்தொரு வருட கால போராட்டம் நாற்பத்தொரு வருடமாக இருந்தாலும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். காரணம், நாங்கள் வாழ வேண்டும், எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் கைப்பற்ற வேண்டும். எனவே அதற்கான ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுக்கு